ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள், சொரடு எவ்வளோ லாங்காக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மரத்தில் வந்து பனங்காய் இருக்குது, ஹைட்டாக இருக்கும் மரம். அதனால் ஆமாம், ரெண்டு கொம்பு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
குரல் எடுக்கணும் அழகு தான் வா.
வாங்க, இப்போ எங்கள் பனை மரத்தில் போயிட்டு பனங்காய் அறுக்கலாம். நாங்கள் எப்படி அறுக்கிறோம், அது எவ்வளோ பெருசு இருக்குன்றதை பாருங்கள்.
வாங்க அழகெல்லாம் சொல்லு, எப்படி அழகெல்லாம் சொல்லு, அவங்க
ஆமாம் ஆமாம், அதே கஷ்டப்போய் பேசுகிற தைரியம் தான் இங்கே வா. பாருங்கள், உள்ளே ஓட்டாங்க. வீடியோவுக்கு வர வேண்டாம்லாம், நைட்டில் இருக்கிறதுனால. இங்கே பாருங்கள், வாங்க நம்ம போகலாம். எல்லோரும் காசு கொடுத்து வாங்குவோம். இங்கே பாருங்கள், பனங்காலாம் எவ்வளோ உதப்பட்டு இருக்குது. ஆனால் இங்கே அறுக்க மாட்டாங்க. மரம் பாருங்கள், இது இளநீர் மரம். இங்கே பாருங்கள், தூக்க முடியல சொரடை, அதனால் கையிலே இழுத்துன்னு போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே மரம் இருக்குது. ஒரு 4-5 மரத்தில் வந்து பனங்காய் இருக்குது. மீதி மரம்லாம் வந்து அந்த ஆம்பளை மரம் சொல்லுவாங்க, அதில் குத்து மட்டும்தான் இருக்கும். அங்கே பாருங்கள், எங்கள் அம்மா வந்து சின்ன பனை மரத்தெல்லாம் வந்து கழிச்சு விட்றாங்க ஓலையை. நேற்று தான் வக்கீல் வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், எத்தனை சமன்னு தெரியல. 5, 11, 15, இருங்க, 5, 10, மொத்தம் 20 சமன்னு நினைக்கிறேங்க வாங்கியிருக்காங்க வக்கீல். எவ்வளோன்னு தெரியல. முன்னெல்லாம் வந்து வக்கீல் வந்து செமையாக கட்டுவோம். இப்போ வந்து வண்டியே வந்து ரோல் பண்ணி கொடுத்துருதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக இருக்குதுன்றாங்க இப்போ வந்து. அது பாருங்கள், எங்கள் அம்மா வந்து பனங்காய் ஓலை, அந்த சின்ன சின்ன ஓலை மரம் இருக்குங்கள, அதில் வந்து சைடில் இருக்கிறத கழிச்சு விட்டால் தான் மரம் வந்து ஹைட்டாக போகும், இல்லைன்னா கீழே இருக்கும். அதனால் வந்து கழிச்சு விட்டுன்னு இருக்காங்க எங்கள் அம்மா. காயிற வெயிலில் பாருங்கள், இங்கே இருக்கிறவங்களாம் எவ்வளோ வேலை செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்மளுக்கெலாம் அங்கே வெயில்னா சும்மாவே வெயில் வெயிலுன்றோங்க. இங்கே இருக்கிறவங்களாம் வெயிலில் சர்வசாதாரணமாக செய்வாங்க. நானும் அந்த மாதிரி செஞ்சிருந்தவ தான். இப்போ தான் அதெல்லாம் கஷ்டப்படுறேங்க, முடியல, மூச்சு வாங்குது வெயிலில் வந்தாவே. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்க, இது வந்து ஆம்பளை மரம், இது வந்து அதே பக்கத்துலேயே இருக்கிறது பொம்பளை மரம். இப்போ வந்து என் தம்பி அறக்க போகிறான். பாருங்கள் எவ்வளோ இது பாருங்கள், இந்த மரத்துலேயும் பனங்காய் இருக்குது, அங்கேயும் பனங்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், அத்தனை இருக்கான். சொரடு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால பேலன்ஸ் பண்ண முடியல, ஆனாலும் பேலன்ஸ் பண்ணணும். நாங்களாம் சின்ன வயசில் மூட்டை மூட்டையாக அறுத்துன்னு வருவோங்க. நானும் தேவின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு, அவளும் நானும் தான் கோணி பை ஒன்று எடுத்துக்குவோம், சொரடு எடுத்துக்குவோம். உலகமே ரவுண்ட் ஆச்சுன்னு ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அறுத்துன்னு வந்துடுவோம். எல்லாருக்குமே கொடுப்போம் நாங்கள் சாப்பிட்டு மிச்சது. ஆனால் இப்போது நாங்கள் பனங்காய் இப்போ சாப்பிட்றதுக்கு இல்லாமல் முழிக்கிறோம் பாருங்கள். இருக்குது, அதை அறக்க முடியல. அதெல்லாம் அந்தந்த வயசுக்கு தாங்க நம்ம ஓடி ஆடி வேலைலாம் செய்ய முடியும்.
நீ அப்படி போய் நின்னுக்கா, நான் பேச நீ பேசுறது நான் காமி.
ஆமாம், ஏன்னா அவங்களாம் வீடியோக்குள்ளே வரமாட்டாங்களாம், நான் வீடியோக்குள்ளே வந்துடணும் இப்போ. பார்த்தீங்களா?
இதுதான் 3 நிமிஷம் பேசிட்டுக்கிறேன்.
பரவாயில்ல.
அதுக்குள்ள வீடியோ மூஞ்சியே காமிக்கல.
ஆமாம், இது பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து அம்மா வீட்டில் இருக்கிறனாலும் நாங்கள் இங்கே என்னென்ன பொருள் இருக்குதுன்னு காமிக்கிறேன். ஆமாம், இந்த ஒரு ஜீவனை பாருங்க.
அவனை காமி ஆன்னு பாக்குறான். அவனை காமியா. கஷ்டப்பட்டு
அவனே ஏதோ குழந்தைய வேலை வாங்குறன்றதுக்கா?
இவ்வளோமா சும்மாமா. ஏய் அவனை காமிக்கிட்டே நிஜமாலுமே இங்கே வாயா, இங்கே வாயா, ஏய் ஏய் இங்கே வா.
ஏய் அவனை காமியா. கஷ்டப்பட்டு பேசுறீ.
இங்கே பாருங்கங்க, எங்கள் மோனி பாருங்க, ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு ஓலை ஏற்று எப்படி நின்று நிற்கிறான் பாருங்க. அவ வெறி வருது. ஏய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அத்தைக்கெல்லாம் ஹாய் சொல்லு.
பாய் சொல்மா. ஆயில் பாய்.
பாருங்க ஏதோ
ஐயோ சாமி, நீ ஏன் இப்படி ஒரு மாத்து வாங்குற நீ?
ஏ பொட்டுக்கா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கொலை வந்து விழுந்துச்சு, ஒரு கொலை வந்து பிஞ்சு, ஒரு கொலை வந்து கரெக்டான ஸ்டேஜில் வந்துருக்கு. அவன் தானாலாம் வீல கஷ்டப்பட்டு அத்தான் அவன்.
தானா விழுந்துச்சுடா.
இங்கே பாருங்கள், இதுலேருந்து செதறி இங்கெல்லாம் விழுந்துருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என் தங்கச்சி மாற்றிட்டான். ஏன்னா அவன் கொஞ்சம் டயர்டாகிட்டான், கொம்பு வெயிட்டாக இருக்குதுங்க, ரெண்டாக இந்த தவுத்துட்டாங்க, ஏன்னா பேலன்ஸ் பண்ண முடியல. அதனால் வந்து இப்போது இங்கே பாருங்கள், விழும் பாருங்கள். ஐயோ ஜூம் பண்ணலாம், நம்மளால முடியாது இப்போதைக்கு.
ஜூம் பண்ணிடு கொஞ்சம். அப்படியே ஜூம் பண்ணி கை வச்சு அது நீ போய் ஸ்லோ மோஷன் போட.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ போடி, நான் எடுக்கவே முடியல என்னால் ஜூம்லாம். நான் நார்மல் கண்ணில் தூசி வீழுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெண்டாவது கொலையும் அத்தாச்சு. நீ கேமரா மேன் ஆகணுமா, ஜூம் பண்ண தெரியலையா எனக்கு. இங்கே பாருங்கள், கஷ்டப்பட்டு இன்னும் கொஞ்சம்.
கீழே
கண்ணு வந்து
இங்க வாங்க. யார் வாய்ஸ் கொடுக்குறதா?
ஐயோ சொரடா ஊத்துக்குச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சு போச்சா? ரெண்டு கொலை அர்த்தம் சொரடா இருந்துச்சு. ஆ எப்படி சொன்னேன்?
முத்தி போயிருக்குமா?
அப்போ இவங்களாம் என்ன சொல்லுவாங்க? நல்லா இருக்கு குட்டி. இல்லை கரெக்டான ஸ்டேஜ் தான், சாப்பிட்ற ஸ்டேஜ்.
அவ்வளோதான்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயே சில்லுன்னு சாப்பிட்றதுக்கோசம் ஃப்ரெஷ்ஷாக அறுத்தாச்சு.
வெறி வெறி வரும் வெள்ளை கட்சி. என்ன பேசுற?
யார் கொடுக்குறான்னு பார்க்கலாங்க, இருங்க.
அது கூட கொடுக்கும், அவ்வளோ கொடுக்கும்.
அம்மா கிட்ட
அங்கே பாருங்க.
மம்மி கிட்ட குடுத்துரு.
ஐயோயோ, கத்தியில் வெட்டுற மாதிரி வராது. எனக்கு கொடு அம்மா கொடு. மோ
துண்ணுமா.
பொசிஷன் மாற்று.
ஏய் கூத்துச்சுனா துணுடு தயவு செய்து.
கஷ்டப்பட்டு நீ துண்ணு. ஏன்
சொல்லிச்சுனா வாங்கிட்டு விடு. அப்புறம் மனசுலாம் சுத்த மாட்டேங்கிறா, கண்ணு உள்ள போட்டுக்கிட்டு அப்படின்னு கண்ணு தெரியலன்னு சொல்லிடுவாங்க.
மனுஷலாம் ஆச்சு கிடக்கும். பனங்காய்க்கெல்லாம் எனக்கு அடிச்சு.
கொடுக்கும் போதே சாப்பிட்ரு.
எப்படிம்மா இது? அவங்க மற்றது அவங்க கிளறி கேட்குறேன். அம்மா உன் தலையில வீ போதுமா, மறுபடியும் அறக்கிற ஓடியாந்துருமா. இங்கே பாருங்க, சில்லுன்னு இங்கேயே அத்தை எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ரெண்டாவது பனங்காய் கஸ்தூரிக்கு.
எனக்கு வயிறு ஃபுல்லாகுது அண்ணி. அண்ணி பனங்காய் இப்போ அந்த அது பைபாஸ் இருக்குல்ல, அங்கே தான் பனங்காய் எடுப்பாங்க கல்லு.
ம் ம் ஆமாம், நீ அறக்க போறியா கல்?
ஆம்பளை மரத்துல எடுக்காங்க, பொம்பளை மரத்துல எடுக்காங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கல் அறுக்குது எப்படின்னு கேட்டுங்கிறா கஸ்தூரி.
எனக்கு வயிறு ஃபுல்லாகுது.
இங்கே பாருங்கள், ஏ காமெடி அழகாக காமெடி. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது.
இது நாளுக்குள்ள இருந்துச்சு நல்லா இருந்திருக்கும்.
அதில் ஆட் மாதிரிலாம் போடுறாங்க, அது எப்படின்னு தெரில.
குடு
ஆட்டு மேலாம் போடல, வரதே அப்படிதான் வருது.
இந்தாடி கேமரா மேனு.
இதுல எப்படி வீடியோட
பனங்காய் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி தரேன் பாருங்க. நாங்களாம் சர்வீஸுங்க பனங்காய் இல்லைங்க பாருங்க.
அதாங்க பல்லு அப்படி ஆயிடுச்சு.
ம் சொட்ட சொட்டையாக பாரு, ஒரு சொட்டு கூட வெளியே போகாது.
அசிங்கப்பட்டுட்டேன்.
ரொம்ப நேரம் ஆகுதுக்கா.
ம் செம்ம டேஸ்ட்டு. ஏய் கத்தி இல்லையே வெட்டி பார்க்குறதுக்கு.
பல்லு வந்துச்சுன்னாக்கா சவுண்டு கேச்சு.
பாத்தியா முத்தி போய்க்குது.
ஊற்றி தானே. ஏ நாங்கள் இப்படி தான் பிப்போம் சின்ன வயசில். ஓலை இல்லைடா குட்டி, நுங்கா இருக்கணும்.
பிப்பு இல்லைக்கா, பெரிய போகும்.
பெரியப்போம் இல்லை, பிப்போம் போ,
முத்திட்டு இருக்குது.
பிச்சி போடும். இந்த சைடில் பாரு,
ஏன் இப்படி பண்ற?
கத்தியில் இது பண்ணி பார்க்கலாமா?
ஹாய் சொல்லு, காமிக்காத சொல்லு.
விசேஷா?
மூஞ்சி மூடிக்கோ.
ஸ்கேன் பண்ணி நேரம்.
அவன் மூஞ்சி காமிக்கிறான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.